Jinn History and Secret.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க விபி ராஜா பேசுறேன். இந்த பதிவுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜின்கள் வந்து எப்படி வசியப்படுத்துறது, முதல்ல ஜின் என்ன என்ன அப்படின்றது தெரிஞ்சுங்க. ஜின்ன்றது அது ஒரு விதமான தேவதை. அதாவது குட்டி சத்தான் மாதிரியும் குரலி மாதிரியும் யக்ஷினி மாதிரியும் இது வந்து ஒரு தேவதை. நல்லது செய்யற தேவதையும் இருக்கு, கெட்டது செய்யறதும் இருக்குது. அதுல வந்து இந்த ஜின்கள் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா, அதாவது முகமதியர்கள் முஸ்லிம்கள் வந்து அதிகமா அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஜின்னை வச்சுதான் அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அதாவது நிறைய வேலைகள் வந்து அந்த ஜின்கள் தான் வந்து செய்யும். ஸோ இந்த ஜின்னையும் நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், மனதளவுலையும் தூய்மையா இருக்கணும், கெட்டதை நினைக்கக்கூடாது. இப்படி இருந்ததுன்னா நல்ல ஜின்கள்ல நல்லது உண்டு கெட்டது உண்டுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுல வந்து மூணு விதமான ஜின்கள் இருக்குது. ஒரு ஜின் வந்து காற்றை வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்த வகையான ஜின் வந்து நாய், பூனை, பாம்பு இந்த மாதிரி உருவம் எடுத்து சுத்தும். மூன்றாவது வகையான ஜின் வந்து ஒரு சில இடத்துல தங்கி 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 போகும். ஸோ இந்த மூணு விதமான ஜின்கள் வந்து இயற்கையான ஜின்களுடைய குணம் இந்த உலகத்துல இருக்க இந்த மூணு ஜின். இது இல்லாம நிறைய ஜின் இருக்கு, அது நான் திருப்பி சொல்றேன் வர வீடியோல. இப்ப நம்ம இந்த ஜின்னை வந்து நம்ம எப்படி வசியம் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அதுக்கு வசிய முறைகள் இருக்கு. அது மூன்று விதமான முறைகள் இருக்கு. நம்ம இதுலயே வந்து அகத்தியரே வந்து ஜின்னை வசியப்படுத்துற மந்திரத்தையும் அவர் பாட்டிலே சொல்லியிருக்கிறார். இது எப்படி சார் அகத்தியர் முஸ்லிம்கள் நீங்க சொல்றீங்க ஜின்னு, இது எப்படி நம்ம அகத்தியர் வந்து எப்படி இதுக்கு வந்து மந்திரம் சொல்றாங்க? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க மக்களே, இந்த உலகத்துல நிறைய மந்திரங்கள் வந்து தமிழிலே இருக்குது. இந்த மொழி அந்த மொழியெல்லாம் கிடையாது. நம்ம தமிழிலே வந்து நிறைய தேவதைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் ஏகப்பட்ட வசிய சக்திகளுக்கு ஜின்னை வசியப்படுத்துறதுக்கும் மந்திரங்கள் இருக்கு. ஸோ இப்ப நம்ம இந்த ஜின்னை நம்ம வந்து வசியப்படுத்துறோம்னா கண்டிப்பா உங்களை பெரிய லெவல்ல கொண்டுட்டு போகும். உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷமான ஒரு இதை வந்து உங்களுக்கு கொடுக்கும், கஷ்டம்ன்றதே வராது. ஸோ அதனாலதான் ஜின்னை வசியப்படுத்தி நிறைய பேர் தன்னுடைய வேலைகளை வந்து சாதிச்சுப்பாங்க. இன்னும் பெரிய பெரிய ஆளா இருக்கிறாங்க. அதுல வந்து நம்மளுக்கு இறை அருளும் கண்டிப்பா வேணும், முழு நம்பிக்கை வேணும். முதல்ல ஒரு தேவதையை நம்ம கட்டுப்படுத்துறோம்னா மனதளவுல அது வருமா வராதான்னு நம்ம கேட்கக்கூடாது. நம்ம முழுசா நம்பி அந்த தேவதையை நம்ம, ஏன்னா அவங்க வந்து மந்திரம் கொடுத்துட்டாங்க, அடுத்தது எந்திரம் கொடுத்துட்டாங்க, அடுத்தது அதனுடைய குரு. ஸோ இந்த மூணு விதத்தையும் நம்ம எதையும் கரெக்டா செய்யும் போது நம்மளுக்கு அந்த தேவதைகள் வந்து வசியமாக, இது 100க்கு 100 உண்மை. ஸோ இப்போ ஜின்னை நம்ம வந்து வசியப்படுத்தி என்னென்ன ஜின் வந்து என்னென்ன செய்யும்னு பார்க்க போனீங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு தேவையான நல்லது எல்லாத்தையும் செய்யும். அடுத்தது வந்து குழந்தைகள் அழுதுன்னா அந்த குழந்தைகளை சிரிக்க வைக்கும். அடுத்தது நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைன்னா அந்த பொருள் எடுத்துட்டு வந்து கொடுக்கும். நம்மளை வந்து பாதுகாக்கும், எதிரிகள்கிட்ட இருந்து பாதுகாக்கும். அடுத்தது வறுமை நிலைன்றதே வராது. ஜின்னை வசியப்படுத்தி வச்சிருக்கவங்களாம் பாருங்க, நல்லா வசதியா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான தின்பண்டங்கள் கொடுக்கும், உணவுப் பொருட்கள் கொடுக்கும்.
அவங்களுக்கு வந்து வழியில வந்து எல்லா விதமான சக்திகளையும் ஜின் செய்யும். எப்படி வந்து யக்ஷினி செய்தோ, யோகினி செய்தோ, விஷ்ணுமாயா செய்தோ, இந்த வேலைகளை எல்லாமே ஜின் வந்து செய்யும். அதாவது முகமதியர்கள் அந்த ஜின்னுக்குன்னு ஒரு வசிய சக்தியை வச்சு அவங்க வந்து மந்திரங்களை வச்சு அந்த ஜின்னை வசியப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஜின்னை வந்து நம்ம தமிழ் முறைப்படியும் நான் உங்களுக்கு மந்திரங்கள் சொல்றேன், முஸ்லீம் முறைப்படியும் நான் மந்திரங்கள் சும்மா சொல்றேன் உங்களுக்கு. அதை வச்சு மட்டும் நீங்க ஜின்னை வசியப்படுத்திட முடியாது. முறையான அதுக்கு பூஜைகள் இருக்கு, அதை வச்சு நம்ம இத்தனை உரு கொடுத்தாதான் அந்த ஜின் வந்து வசியமாகும். ஸோ இது எப்படி சார் எல்லாருமே வசியப்படுத்தலாம்னா, ஆண்கள் வசியப்படுத்தலாம், பெண்கள் வசியப்படுத்தலாம், திருநங்கைகளும் வசியப்படுத்தலாம், எல்லாருமே வசியப்படுத்தலாம். கல்யாணம் ஆனவங்க, ஆவாதவங்க, ஏழை, பணக்காரன் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து ஜின்னை வந்து வசியப்படுத்தலாம். ஜின் வந்து அதான் உங்களுக்கு முறையான உங்களுக்கு நம்பிக்கை, உண்மையான உழைப்பு, உண்மையான மந்திரங்கள், நம்பிக்கை, ஈடுபாடு, இறை அருள் இருந்தால் மட்டும் எந்த ஒரு சக்திகளையும் ஜின்னுன்னு இல்லை, எல்லா விதமான சக்திகளையும் நம்ம வசியப்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு இந்த ஜின்னை பத்தி சொல்றேன். இந்த ஜின் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்கும். இது வந்து சரி, இப்ப நான் இத்தனை நாள் குரு கொடுக்குறேன், இது வந்து ஜின் வராம போயிடுமா, இல்லை இது வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நடுவில் ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிட்டேன், இது ஜின்னு வராதா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒரு இப்ப நம்ம ஐயப்பன் மாலைக்கு 48 நாள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறோம். மாலை போடும்போது நம்ம எல்லாமே கரெக்டா அந்த ஆச்சார ஒழுக்கங்கள் கரெக்டா நம்ம வந்து சிகரெட் குடிக்காம தண்ணி அடிக்காம எல்லாமே இருந்து நம்ம கரெக்டா செய்யறோம். அப்ப அது நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க மாலை போட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கோரிக்கைகள் நிறைவேறாத கோரிக்கைகள் நிறைவேறுது. அப்ப நீங்க அது முழுமையான ஆச்சாரத்தோட நம்பிக்கையோட நீங்க அந்த விரதம் இருக்கிறீங்க. அந்த வருஷம் ஃபுல்லா குடிக்கிறவங்க கூட அந்த 48 நாள் ஒழுங்கா இருப்பான். ஏன்னா இதுதான் முறை, இதேதான் மண்டலம் 48 நாள் அப்படின்றது இதேதான் ஒரு மண்டலம்ன்றது நம்ம இப்படிதான் இருந்து நம்ம செய்யணும். ஜின் முறைகளையும் அதே மாதிரிதான் இத்தனை நாட்கள் நம்ம வந்து கரெக்டா அந்த மந்திரம் சொல்லி உருவேற்றும் போது ஜின் உங்கள்கிட்ட வரும். உங்களுக்கு தேவையான வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களையும் உங்களுக்கு எல்லா ஒரு சுகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். என்னுடைய குருநாதர் ஜின் வச்சிருந்தார். ஜின்னு வச்சு அவர் எனக்கும் இந்த பூஜை முறையை சொல்லிட்டு நானும் தேவையானப்ப சில பூஜைகளை செய்து ஜின் மூலியமா, அதாவது நம்ம இப்போ ஒரு தேவதையை வந்து செய்யறோம்னா அந்த தேவதை மூலியமா நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யறோம். அடுத்தது இந்த தேவதையை நம்ம அழைக்கும் போது அந்த தேவதை வரும். ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 விதமான சக்திகளையும் தேவதைகளையும் வசியப்படுத்தி கொள்ள முடியும். ஆனா அந்தந்த தேவதைகளை கரெக்டா நம்ம பூஜையில கரெக்டா இருக்கணும். நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க. ஒரு ஜின் வச்சிருக்காங்க, ஒரு யட்சினி உபாசகர், ஒரு காளி உபாசகர்னா ஒரு சில வரையறைகள்லாம் ஒழுக்க முறைகள் கடைபிடிக்கணும், விரதங்கள் இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஜின் வந்து எந்த ஒரு சக்தியும் நம்மள்ட்ட வசியமாகும், ஜின்னும் வந்து நம்மள்ட்ட அழகா வசியமாகும். இப்ப ஒரு சில விதமான ஜின்கள் பத்தி நான் சொல்றேன். அந்த ஜின்கள்ல வகைகளும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஜின்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 விதமான ஜின் இருக்கு. அதுல முக்கியமான ஜின்னு வந்து நான் சொல்றேன். கோல்னு ஒரு ஜின் இருக்கு. இந்த ஜின் வந்து பாத்தீங்கன்னா மனித உருவமும் எடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மாமிசம், மனிதர்களுடைய, குறிப்பா மனிதர்களுடைய ரத்தத்தை உண்ணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது கழுதையோட காலுக்கும் ஆட்டுடைய கொம்புக்கும் நடுவில் இது வசிக்கும். பாழடைந்த பங்களா, ஆள் நடமாட்டம் இல்லாத காடு, இதெல்லாம் வந்து இந்த ஜின் வந்து வசிக்கும். இது பொதுவா பாத்தீங்கன்னா அழுகின உணவுப் பொருட்களையே வந்து மாமிச பொருட்களை வந்து இது தின்னும். இந்த ஜின் வந்து கொஞ்சம் ஆபத்தானது. இதை நம்ம வந்து கரெக்டா முறைப்படி வசியம் பண்ணனா இது நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஹின் ஜின் ரெண்டாவது வந்து ஹின் ஜின். இந்த ஹின் ஜின் வந்து மனித உருவம், விலங்குகள் உருவம் எடுக்கக்கூடியது. அதாவது பாத்தீங்கன்னா நாய், பூனை, குரங்கு, எந்த ரூபம் வேணாலும் இது எடுக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா மாமிச உணவையே தின்னும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா, பெர்சியா, அரேபியா இந்த நாட்டுல வந்து இந்த ஜின் வந்து அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. இஃப்ரித் ஜின். இஃப்ரித் ஜின் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கடுமையான ஒரு ஜின். இது இதை வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இது வந்து பாத்தீங்கன்னா சாலமனுடைய செபாவின் அரியணையை வந்து எடுத்துட்டு வந்தது. எங்கன்னா ஜெருசலம் எடுத்துட்டு வந்ததுன்னு இது வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்க்க போனீங்கன்னா ரொம்ப இந்த ஜின்னை வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். பட் அது வசியம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்யும். நம்ம வாழ்க்கையில எந்த பொருள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கிற சக்தி இந்த ஜின்னுக்கு உண்டு. ஜான் ஜின். ஜான் ஜின் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாலைவனத்துல வசிக்கும். இது வந்து ஒட்டக ரூபம் எடுக்கும், சூறாவளி ரூபம் எடுக்கும். ஸோ இந்த சூறாவளி ரூபம் எடுத்து வரதெல்லாம் இந்த ஜின்னு தான். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஜின்களுக்கு வந்து அதிகமான சக்தி. போர் வீரர்கள் வந்து எப்படி உங்களை பாதுகாக்கிறாங்களோ அந்த மாதிரி இது ஒரு வட்டம் போட்டு இதை வசியப்படுத்துவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். மரிஜின். மரிஜின் வந்து இஸ்லாமிய காலத்திற்கு முன்னாடியில இருந்தே இருக்கிற ஜின்னுன்றத சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மீன் ரூபத்துல, அதாவது இஸ்லாமிய மதத்திலே மஹும்னு ஒரு மீன் இருக்கும். அந்த மீன் வந்து இந்த மரி ஜின் வகையை சேர்ந்ததான் சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப ஆபத்தான ஜின். இது இதை நம்ம வசியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நாஸ்நாஸ் ஜின். நாஸ்நாஸ் ஜின் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா மனித முகம், யானை முகம், பூனை முகம், அப்புறம் மானுடைய முகம் உள்ளதா இருக்கும். இதுவும் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஜின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வசியப்படுத்தவங்க ஏதாவது ஒரு தவறான வேலை செஞ்சுட்டாங்க அவங்கள வந்து சாவடிச்சிடும். இந்த ஜின்னு வந்து ரொம்ப கொடுமையான ஜின்னு. ஆனா எல்லா வேலைகளும் செய்யுன்றது இதனுடைய அர்த்தம். பாலிஸ் ஜின். பாலிஸ் ஜின்னா இது வந்து பாலைவனத்துல இருக்கும். ஒரு தூங்குற மனுஷனை நசுக்கி கழுத்தை நெருக்கி ரத்தத்தை குடிச்சிடும். இது ரொம்ப ஆபத்தான ஜின். இது பொதுவா பாத்தீங்கன்னா பாலைவனத்துலதான் இது வசிக்கும்ன்றது சொல்லுவாங்க. சிலாப் ஜின். சிலாப் ஜின் வந்து இது பல விதமான உருவம் எடுக்கும். அதாவது மனிதனை மாதிரி உருவம் எடுக்கும், பெண்கள் மாதிரி உருவம் எடுக்கும். அடுத்தது வந்து விலங்குகள். அப்ப ஒரு நம்ம ஒரு குரங்கு கூட்டம் இருக்குன்னா இது என்ன பண்ணலாம், அந்த குரங்கு கூட்டத்துல போய் குரங்கு மாதிரி உட்காந்து அது நம்ம வந்து நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாது. ஆனா அந்த ஜின்னு நம்மளை வந்து தாக்கும். அதே மாதிரி ஆடு கூட்டத்திலையும் இது ஆடு ரூபம் எடுத்தும் போகும், மாடு ரூபம் எடுத்து போகும், புலி ரூபம் கூட எடுத்து போகும். இது ரொம்ப அரிய வகை ஜின்னு. இது வந்து அரேபியால மட்டும்தான் இந்த ஜின் இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு ஜின். இது இதை வசியப்படுத்தினாலும் நம்ம நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். கபாந்தா ஜின். கபாந்தா ஜின் வந்து இதுவும் ஒரு பழைய ஜின்னு. இது வந்து ராமாயண காலத்திலே இந்த ஜின்னை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஜின்னு. இதுவும் நல்ல நிறைய விஷயங்கள் வந்து செய்யும். உபாசனை பண்றவங்களுக்கு இந்த ஜின் வந்து ரொம்ப அற்புதமான வேலைகள்லாம் செய்யும். இப்ப நான் சிம்பிளா ஜின்னை வசியப்படுத்துற எந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதை பாருங்க, அந்த எந்திரத்தை பாருங்க. இதை வந்து நம்ம கரெக்டா செஞ்சோன்னா இந்த ஜின் வந்து வசியமாகும். ஜின்னை பத்தி நம்ம வந்து 1000 பக்கம் பேசலாம், அந்த அளவுக்கு 1000 விஷயங்கள் பேசலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது. என்னுடைய காலத்துல என்னுடைய நண்பர்களே வந்து நிறைய பேர் ஜின் வசியம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கேன். எல்லாமே நம்மளுக்கு மோதிரம் வர வைக்கும், எல்லாம் வர வைக்கும். ஆனா அது வந்து நம்ம மற்றவங்கள்ட்ட கொடுத்துடணும், நம்ம அனுபவிக்க முடியாது. இதுதான் ஒண்ணு. ஜின்னை பொறுத்த முடியும் உங்களுக்கு பசிச்சதுங்கன்னா நடு ரோட்ல கானகத்துல இருந்தா கூட உங்களுக்கு சாப்பாடு வேணும். நீங்க என்ன சாப்பாடு கேட்கணுமோ அந்த சாப்பாடு தந்து கொடுக்கும். அந்த நேரத்துக்கு நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த நேரத்துக்கு நம்மளோட பசியை போக்கிக்கலாம். நம்ம ஒரு உருவம் ஒருத்தவங்க வராங்க, ஒரு விலங்கு வருதுன்னா அந்த விலங்கு வந்து ஓட வைக்கும். அந்த ஜின்னு வந்து விலங்குடைய திசையை மாத்தி விட்டுடும். ஸோ அதனால இந்த ஜின் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி உள்ளவங்களா இருந்திருக்கிறாங்க. நீங்க வந்து ஜின்னை வசியப்படுத்தும் போது சரியான முறையுள்ள ஒரு மாந்திரிகர்கள்ட்டையோ தாந்திரிகர்கள்ட்டையோ வசியம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வேலையும் செய்யும். நானும் ஜின் நிறைய பேர் கொடுத்துருக்கிறேன். ஸோ ஜின்னு வந்து வசியப்படுத்துறது உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையை திருப்பி போடும். அவமானப்பட்டவங்க, அசிங்கப்பட்டவங்க, உங்களை பார்த்து இது பண்ணவங்க, பொறாம கொண்டவங்க, உங்களை வந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் என்கிட்ட அப்படிதான் வருவாங்க. என்னடா இது இப்போ வாழ்க்கையில வந்து தோத்துட்டேன், என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, நான் ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும் அப்படின்றவங்க வர்றவங்க வந்து மட்டும்தான் அந்த ஜின்னை வந்து வசியம் பண்ண முடியும். நிறைய பேர் பாருங்க நல்லவங்களாவே இருப்பாங்க, ஏதாவது பணத்தை கொடுத்து ஜாமீன் போட்டு ஏமாந்துடுவாங்க. ஸோ அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்னா மனித இனத்தின் மேலையும் மனிதர்கள் மேலையும் ஒரு வெறுப்பு வரும். அப்ப அவங்க இதுதான் என்கிட்ட முக்காவாசி வந்தவங்க எல்லாருமே இப்படிதான். எதுக்கு வாங்க வரீங்க ஆக்சுவலி என்னன்னு பார்த்தாலும், சார் நான் இதுல ஏமாந்துட்டேன், இதுல நான் தோத்துட்டேன், இதுல வந்து என்ன மாதிரி பழி வாங்கிட்டாங்க, இடத்த ஏமாத்திட்டாங்க, இப்படி சொல்லியே தான் வந்து வாங்குவாங்க. ஆனா அந்த நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லா சக்திகளும் வசியமாகும். அடுத்து நான் வேற ஒரு நல்ல ஒரு பதிவுல உங்களை வந்து பாக்குறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்றேன். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.